அனைவருக்கும் வணக்கம். சில கோயில்களை பற்றி நினச்சாலே சில விசேஷங்கள் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். குறிப்பாக திருப்பதின்னு நினச்சா லட்டு தான் ஞாபகத்துக்கு வரும். அதே மாதிரி பழனின்னா பஞ்சாமிர்தம் ஞாபகத்துக்கு வரும். அந்த வகையில் திருவண்ணாமலைனாலே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது கிரிவலம் தான். இந்த பதிவில் கிரிவலம் எப்படி போகிறது, என்ன ஐதீகப்படி 14 கிலோமீட்டர் மலைப்பாதையை சுற்றி வர்றது, வழியில் என்னென்ன ஆலயங்கள் இருக்குது, அது ஒவ்வொன்றையும் தரிசிக்கிற போது நமக்கு என்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 14 கிலோமீட்டரும் இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல ரெட்டை பிள்ளையாரை வணங்கி நம்மளோட கிரிவலத்தை தொடங்குகிறோம். இந்த ரெட்டை பிள்ளையார் எங்கே இருக்காங்கன்னாக்க, கோவிலோட இடதுகை பக்கமாக ஷேர் ஆட்டோ ஸ்டாண்டெல்லாம் இருக்கும். அதை தாண்டி வந்தோன்னா ரெட்டை பிள்ளையார் இருக்கும். ரெட்டை பிள்ளையாரை வழிபட்டுட்டு கிழக்கு கோபுர வாசலுக்கு நம்ம போகிறோம். கிழக்கு கோபுர வாசலில் அண்ணாமலையாரை வணங்கிட்டு நம்மளோட கிரிவலத்தை தொடங்குகிறோம். அண்ணாமலையாரோட சன்னதி ஆரம்பத்திலிருந்து மலையை சுற்றி வரக்கூடிய கிரிவல முழுவதுமே பல கோயில்கள் அமைஞ்சிருந்தாலும் சிறப்பு வாய்ந்த அஷ்டலிங்க கோயில்களின் தரிசனம் ரொம்பவே முக்கியமானது. அதில் நம்ம முதலாவதாக இப்போ பார்க்க போகிறது தேரடி வீதியிலேயே அமைந்திருக்கிற இந்திரலிங்கத்தை தான் இப்போ நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இந்த அஷ்டலிங்க தரிசனத்தில் நமக்கு முதல்ல அருள் தர்றது இந்திரலிங்கம். இந்திரன் வழிபட்ட லிங்கம் இது. கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்குது. இங்கே ஐராவதம் என்னும் யானையின் மூலம் கேட்கிற வரத்தை எல்லாம் பக்தர்களுக்கு வாரி வழங்குறாரு இந்திரதேவன். கையில் வஜ்ராயுதம் தாங்கியவராக இருக்கிறாரு. ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் வழிபட்டாங்கன்னா பலன் அதிகம் கிடைக்கும். இங்கே வழிபட்டால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படின்றது ஐதீகம். இந்திரலிங்கத்தை வழிபட்டுட்டு இரண்டாவது லிங்கமான அக்னிலிங்கத்தை நோக்கி நம்ம பயணத்தை தொடங்குகிறோம். இது மொத்தம் 14 கிலோமீட்டர் இந்த கிரிவல பாதைன்றது. இந்த மலையை சுற்றி வரக்கூடிய கிரிவல பாதைக்கு, அதாவது இந்த தெருவுக்கு திருவிக்ரம பாண்டியன் 7ஆம் திருவீதி அப்படின்னு பேர். ஒவ்வொரு லிங்கத்துக்கு அருகிலேயே அதன் பெயர்லேயே தீர்த்தமும் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. கிரிவல பாதையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக அங்கங்கே போர்டும் வச்சுருக்காங்க. நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், எத்தனை கிலோமீட்டர் தாண்டி இருக்கோம், இன்னும் எத்தனை கிலோமீட்டர் நம்ம நடக்கணும் அப்படின்றது விரிவாக குறிப்பிட்டிருக்காங்க. வழியில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆலயங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம இப்போ நடக்கிறோம். இரண்டாவது லிங்கமான அக்னிலிங்கத்தை நோக்கி இப்போ நம்ம போய்கிட்டுருக்குறோம். அதுக்கு முன்னே அக்னி விநாயகரை நம்ம இங்கே தரிசனம் பண்ணுறோம். இந்த விநாயகருக்கு சிவன் அக்னி ரூபத்தில் காட்சி கொடுத்தாராம். இவரை தரிசனம் பண்ணுறதால அனைத்து நவக்கிரக தோஷங்களும் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். இவரை வணங்கிட்டு தொடர்ந்து நம்ம கிரிவல பாதையில் போகிறோம். அக்னி குளத்தை ஒட்டி அமைஞ்சிருக்கிற லிங்கம் தான் அக்னிலிங்கம். இது தென் கிழக்கு திசைக்கு அதிபதி சந்திரன். ருத்ரமூர்த்திகள் மூவர் பல யுகங்களாக அங்க பிரதட்சணமாக இங்கே கிரிவலம் வந்தாங்களாம். அவர்கள் திருமேனிகள் இந்த இடத்துல வந்தபோது குளிர்ச்சி பெற்றது. அந்த இடத்த தோண்டி பார்க்கும்போது சுயம்புலிங்கமாக காட்சி கொடுத்தாங்களாம். அந்த இடம்தான் இன்றைக்கும் அக்னிலிங்கமாக நம்ம எல்லோரும் வழிபடுறோம். இங்கே வழிபடுறதால நோய், பிணி, பயம் முதலியன நீங்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும். இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு உகந்தது இந்த அக்னிலிங்கம். அடுத்தது கிரிவல பாதையில் மூன்றாவது லிங்கமான யமலிங்கத்தை நோக்கி நம்ம இப்போ நடக்கிறோம். யம தர்மராஜா அங்க பிரதட்சணமாக கிரிவலம் போய் சிவனை வழிபடுறாராம். அவர் கிரிவலத்தை நிறைவு செய்கிற இடத்துல தாமரை மலர்த்ததாம். அதிலிருந்து ஜோதிமயமான ஒரு லிங்கம் தோணுச்சு. அந்த லிங்கம் தான் யமலிங்கம் அப்படின்னு வரலாறு தெரிவிக்கின்றது. யமலிங்கத்தை நோக்கி நடக்கும் பொழுதே வழியில் அழகான சிம்ம தீர்த்த குளத்தை பார்க்குறோம். பூட்டி இருந்ததால் எங்களால் உள்ளே போய் பார்க்க முடியல. திருவண்ணாமலையில் பழைய காலத்தில் மொத்தம் 360, அதாவது புராண காலத்தில் 360 தீர்த்தங்கள் இருந்ததாக புராணங்கள் குறிப்பிடுது. தற்போது 90% தீர்த்தம் இல்லை. சிம்ம தீர்த்தத்தை தரிசித்து யமலிங்கத்தை நோக்கி செல்கின்றோம். கிரிவல பாதையில் மூன்றாவது லிங்கம் யமலிங்கம். யமராஜன் அங்க பிரதட்சணமாக கிரிவலம் சென்று சிவனை வழிபட்டார். அவர் கிரிவலம் நிறைவு செய்த இடத்தில் தாமரை மலர்ந்தது. அதிலிருந்து ஜோதிமயமான ஒரு லிங்கம் தோன்றியது. அதுவே யமலிங்கம் என்று வரலாறு தெரிவிக்கின்றது. இங்கு மனமுருகி பிரார்த்தனை செய்தால் பொருளாதார கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், சகோதரர்களின் உறவு நீடிக்கும். இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கான லிங்கம். யமலிங்கத்தை வழிபட்டு நான்காவது லிங்கமான நிருதிலிங்கத்தை நோக்கி நமது நடைப்பயணத்தை தொடங்குகின்றோம். வழியில் ஸ்ரீ ஐஸ்வர்யேஸ்வரர் ஆலயம் இருக்கின்றது. அவரை தரிசிக்கின்றோம். தொடர்ந்து கிரிவல பாதையில் செல்கின்றோம். பாதை முழுவதும் நல்ல மரங்கள் சூழ்ந்து ரம்யமாக காட்சியளிக்கின்றது. பகல் நேரத்தில் கூட வெயில் அதிகம் தெரியவில்லை. சோன தீர்த்தத்திற்கு அருகில்தான் இந்த நிருதிலிங்கம் அமைந்திருக்கின்றது. நிருதிலிங்கத்தை தரிசிப்பதற்கு முன்னர் துர்வாசருக்கு என்று தனியாக ஒரு ஆலயம் இருக்கின்றது. புராண காலத்தில் துர்வாசர் இங்கு பர்ணசாலை அமைத்து தங்கியிருந்ததாகவும் குந்தி தேவியார் அவருக்கு பணிவிடை செய்ததாகவும் தெரிவிக்கின்றனர். குந்தி தேவியின் பாதம் இங்கு பூஜிக்கப்படுகின்றது. குந்தி தேவிக்கென்று தனி சிலை ஒன்றும் வைக்கப்பட்டு வணங்கப்பட்டு வருகின்றது. துர்வாச முனிவரின் அருளினால் குந்தி தேவிக்கு கர்ணன் பிறந்ததாக ஐதீகம். புதியதாக வீடு கட்ட விரும்புபவர்கள் இங்கு கற்களை அடுக்கி பூஜை செய்கின்றனர். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களும் திருமண பாக்கியம் வேண்டுபவர்களும் இங்கு வழிபடுகின்றனர். குழந்தைக்காக தொட்டில் கட்டி வேண்டுதல் நடத்துகின்றனர். சோன தீர்த்தம் மிகவும் முக்கியமானது. அதன் அருகிலேயே நிருதிலிங்கம் அமைந்திருக்கின்றது. இங்கு ஹரியை நிருதீஸ்வரர் வலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தாராம். அப்போது கிரிவல மலையின் தென்மேற்கு திசையில் ஒரு குழந்தையின் அழுகுரலும் பெண்ணின் சலங்கை ஒலியும் கேட்டதாம். அந்த இடத்தை நோக்கி நிருதீஸ்வரர் சென்றார். அவர் எதிரில் பிரதிரூப லிங்கம் தோன்றியது. அதுதான் நிருதிலிங்கம். இங்கு வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியமும் சுக வாழ்வும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நிருதிலிங்கம் மேஷ ராசிக்காரர்களுக்கானது. அவரை வழிபட்டு வருணலிங்கத்தை நோக்கி செல்கின்றோம். கிரிவல பாதையில் ஆங்காங்கே அமைந்துள்ள பிற ஆலயங்களையும் தரிசிக்கின்றோம். நீருக்கு அதிபதியான வருண பகவான் அக்னி வடிவமான அண்ணாமலையை முழங்கால் பிரதட்சணமாகவும் ஒற்றைக்கால் பிரதட்சணமாகவும் கிரிவலம் வந்து வழிபட்டாராம். அப்போது கிரிவல பாதையின் ஒரு இடத்துல வானம் தொடக்கூடிய அளவுக்கு நீரூற்று ஒன்று தானாகவே வளர்ந்ததாம். அந்த புனித நீரை உடல் முழுவதும் பூசி அண்ணாமலையை மெய்மறந்து வணங்கினாராம். வருணலிங்கத்தை தரிசிக்க செல்லும் வழியிலேயே முன்பாகவே கிரிவல பாதையில் திருநேர் அண்ணாமலையார் திருக்கோயில் இருக்கின்றது. இங்கு ஒவ்வொரு வருஷமும் தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு மூலவர் சிவலிங்கத்தின் மீது சூரிய ஒளி படக்கூடிய அபூர்வ நிகழ்வு நடைபெறுகின்றது. புராணத்தின்படி பார்வதியின் அவதாரமான உண்ணாமலை அம்மன் சிவபெருமானின் தெய்வீக தரிசனத்தை கேட்டு திருவண்ணாமலையில் தீவிர தவம் செய்தார். இருப்பினும் அவரது தீவிர பக்தி சிவபெருமான் ஆரம்பத்தில் அவர் முன் தோன்றவில்லை. உண்ணாமலை அம்மன் புனித அருணாசல மலையை சுற்றி வரத் தொடங்கினார். இந்த திருநீர் அண்ணாமலை அமைந்திருக்கிற இடத்துல தான் சிவபெருமான் இறுதியாக உண்ணாமலை அம்மனுக்கு காட்சி கொடுத்தாராம். கோயிலுக்கு பின்னால் மிகவும் புனிதமானதாக கருதக்கூடிய ஒரு சிறிய குளம் தீர்த்தம், அதாவது உண்ணாமலை அம்மன் தீர்த்தம் இருக்கின்றது. உண்ணாமலை அம்மன் தீர்த்தத்தில் நீராடி இங்குள்ள சிவனை வழிபட்டு மலை முழுவதையுமே இந்த இடத்திலிருந்தே தரிசனம் செய்ய முடியும். இங்கே இருக்கிற மூலவர் மலை உச்சிக்கு நேர் எதிரில் இருக்கிறதால கார்த்திகை தீபத்தன்று மலைமேல் கார்த்திகை தீபத்திற்கும் மூலவருக்கும் ஒரே நேரத்தில் தீபாராதனை நடக்கும் என்பது விசேஷம். திருநேர் அண்ணாமலையில் இருந்து மலையை தரிசிப்பது சோமாஸ்கந்த தரிசனம் அப்படின்னு பேர். தரிசனம் முடித்து மீண்டும் நமது கிரிவலத்தை தொடங்குகின்றோம். தொடர்ந்து வருணலிங்கத்தை நோக்கி நடக்கின்றோம். ஏற்கனவே சொன்னது மாதிரி வருண பகவான் இந்த அண்ணாமலையை முழங்கால் பிரதட்சணமாகவும் ஒற்றைக்கால் பிரதட்சணமாகவும் வலம் வர்றாரு. தோன்றிய நீரூற்றை மெய்மறந்து வணங்கும் பொழுது லிங்கம் ஒன்று காட்சி கொடுத்தது. அந்த லிங்கமே வருணலிங்கமாகும். வருணலிங்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே சூரியன் வழிபட்ட சூரியலிங்கத்தையும் அதற்குரிய தீர்த்தத்தையும் நாம் தரிசனம் செய்கின்றோம். சூரிய கிரக தோஷங்கள் நீங்கவும் உயர் பதவிகள் கிடைக்கவும் இந்த தரிசனம் மிகவும் முக்கியமானது. தொடர்ந்து நடந்து சென்று வருணலிங்கத்தை வழிபடுகின்றோம். வருணலிங்கத்தை வழிபட்டால் கொடிய நோயிலிருந்து விடுதலையும் புகழும் கிடைக்கும். மகரம் மற்றும் கும்பராசியை சேர்ந்தவர்கள் இந்த வருணலிங்கத்தை வழிபடும் பொழுது சிறப்பு பலன்களை பெறுவார்கள். வருணலிங்கத்தையும் அதற்குரிய தீர்த்தத்தையும் தரிசித்துவிட்டு தொடர்ந்து நமது கிரிவலத்தை தொடங்குகின்றோம். இப்பொழுது நாம் வாயுலிங்கத்தை நோக்கி செல்கின்றோம். வழியில் இருக்கும் சிறிய சிறிய ஆலயங்களை தரிசித்து செல்கின்றோம். கிரிவல பாதையிலிருந்தே அண்ணாமலையாரை மனம் குளிர தரிசித்து வணங்கி நமது கிரிவலத்தை தொடங்குகின்றோம். இடையில் ஆதி அண்ணாமலை என்று சொல்லப்படுகின்ற அடி அண்ணாமலை ஆலயத்தையும் நாம் தரிசிக்கின்றோம். அண்ணாமலை ஆலயத்தை விட இந்த ஆதி அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் மிகவும் பழமையானது. சுயம்புலிங்கம் அருள்பாலிக்கின்றார். இது அப்பரால் பாடப்பட்ட வைப்பு தலங்களில் ஒன்றாகும். ஆலயத்துக்கு தொடர்புடைய பிரம்ம தீர்த்தத்தை தரிசிக்கின்றோம். தரிசித்துவிட்டு மீண்டும் கிரிவல பாதையில் நமது பயணத்தை தொடர்கின்றோம். வருணலிங்கத்தை தரிசித்த பிறகு மீண்டும் நமது பயணத்தை தொடங்குகின்றோம். இப்பொழுது வாயுலிங்கத்தை நோக்கி நமது பயணத்தை தொடர்கின்றோம். நடுவில் ஆங்காங்கே உள்ள சிறிய ஆலயங்களையும் தரிசித்து செல்கின்றோம். ஒரு சமயம் மூச்சு காற்றை நிலைநிறுத்தியபடியே வாயு பகவான் கிரிவலம் வர்றாராம். அப்போது அடி அண்ணாமலை பக்கத்தில் வரும்போது சுகந்தமான நறுமணம் வீசிச்சான். அதுவரை மூச்சை நிறுத்தி வலம் வந்த வாயு பகவான் அந்த சுகந்தமான நறுமணத்துக்காக நிலை தடுமாறுறாரு. அங்கே மலர்களுக்கு நடுவே சுயம்புலிங்கமாக சிவன் காட்சி தர்றாரு. அதுதான் வாயுலிங்கம். இந்த கோயிலை நம்ம அடையும் போது இயற்கையாகவே நமக்கு ஒரு அமைதி கிடைக்கிது. இங்கே வழிபாடு செஞ்சால் எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடலாம். பெண்களுக்கு நல்வழி கிடைக்கும். கண் திருஷ்டி தொல்லைகள் இது எல்லாமே நீங்கும். கடகராசிக்காரங்களுக்கானது இந்த வாயுலிங்கம். வாயுலிங்கத்தை தரிசிச்சுட்டு குபேரலிங்கத்தை நோக்கி நமது பயணத்தை தொடர்கின்றோம். வழியில் நிறைய ருத்ராட்சங்கள், படிக மாலைகள் அதெல்லாம் இருக்கிற கடைகள்லாம் நல்லா இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டே போகிறோம்.
ஒரு பக்கம் அண்ணாமலையாரும் நமக்கு திவ்ய தரிசனத்தை கொடுத்துட்ருக்காரு. அவரை தரிசிச்சுக்கிட்டே இப்போது குபேரலிங்கத்தை நோக்கி போகிற வழியிலேயே நமக்கு சந்திரலிங்க திருக்கோயில் ஒன்று இருக்குது. அதை தரிசனம் பண்ணுறோம். அதற்குரிய தீர்த்தத்தையும் நம்ம தரிசனம் பண்ணுறோம். அஷ்டலிங்க சன்னதிகள் இல்லாமல் இந்த சூரியலிங்கமும் சந்திரலிங்கமும் சிறப்பாக இங்கே வழிபடப்படுது. இதை சேர்த்து மொத்தம் 10 கோவில்கள் அடங்கும். இந்த கிரிவல பாதையில் உள்ள சில கோயில்களில் நந்திகள் தீபமலையை நோக்கியவாறு அமைக்கப்பட்டிருக்கு. குபேரலிங்கத்தை நோக்கி நமது நடை கிரிவலத்தை தொடர்கின்றோம். வழியிலுள்ள பல சிறிய ஆலயங்களும் சித்தர்களின் ஜீவ சமாதிகளையும் தரிசிக்கின்றோம். தரிசித்தவாறே குபேரலிங்கத்தை நோக்கி நாம் செல்கின்றோம். எல்லாம் செல்வங்களுக்கும் அதிபதியானவர் குபேரன். ஆனால் ஆண்டியான சிவனின் அருள் வேண்டி குதிகால் நடையுடன் குபேரன் இங்கே கிரிவலம் வர்றாராம். அப்போ விஷ்ணுவும் லக்ஷ்மியும் சேர்ந்து அண்ணாமலையாரை சக்கரபாணி செய்யும் காட்சியை குபேரன் தரிசிக்கிறாரு. அந்த இடத்துல தான் சுயம்புவா இந்த குபேரலிங்கம் தோன்றுது. குபேரலிங்கத்தை வழிபட்டாக்க பொருளாதாரம் உயரும், மன அமைதி கிடைக்கும். அவரை தரிசித்த பிறகு தொடர்ந்து நாம் கிரிவல பாதையில் நமது பயணத்தை தொடங்குகின்றோம். வழியில் இடுக்கு பிள்ளையாரை தரிசிக்கின்றோம். ஆலயத்தில் உள்ள சிறிய துவாரத்தின் வழியே நமது மேனி முழுவதும் தரையில் படும்படி தவழ்ந்து வந்து வெளியில் வர வேண்டும். தனுசு மீன ராசிகளுக்கு அதிபதியான குபேரலிங்கத்தை தரிசித்த பிறகு நமது கிரிவலத்தை தொடங்குகின்றோம். ஈசானிய லிங்கத்தை நோக்கி அந்த ஆர்ச்சிலேருந்து ரவுண்டானா தாண்டி அங்கேயே போர்டு வச்சுருக்காங்க. அது வழியாக உள்ளே போகணும், நேராக வரக்கூடாது. நிறைய பேருக்கு சரியான வழி தெரியாமல் நேராக கோயிலுக்கு வந்துடுறாங்க. ஈசானிய லிங்கத்தை தரிசித்த பிறகு தான் கோவிலுக்கு வரணும். நிலையற்ற வாழ்வை உணர்த்தும் லிங்கமே ஈசானிய லிங்கம். கண்களை மூடியபடி ருத்ர முனிவர் கிரிவலம் சென்றார். அப்போது ஈசானிய மூலையில் ஒருவரின் அழுகுரல் கேட்டது. அங்கு சென்றபோது சுயம்பு லிங்கமாக காட்சியளித்தது. கிரிவல பாதையின் கடைசி லிங்கம் இது. இதனை வழிபாடு செய்தால் மனம் ஒரு நிலை அடையும். மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்கு உரிய லிங்கம் இது. இதனை வழிபட்ட பிறகு கிழக்கு வாசல் கோபுரத்திற்கு சென்று ஈசனை தரிசித்து கிரிவலத்தை நிறைவு செய்யலாம். கிரிவலம் பௌர்ணமி நாளில் வருவது சிறப்பு என்றாலும் எந்த நாளில் வேண்டுமானாலும் வரலாம். ஞாயிற்றுக்கிழமை வலம் வருவரின் உடற்பிணி நீங்கும், சிவனின் திருவடி நிழல் கிடைக்கும். திங்கட்கிழமை பிரதட்சணம் செய்தால் அளவில்லா ஆற்றல் கிடைக்கும். செவ்வாயில் சுற்றி வர வறுமை துயர் நீங்கும், பிறவி தலையில் இருந்து விடுபடலாம். புதன்கிழமை வலம் வருவோருக்கு வித்தைகளில் மேம்பாடு கிடைக்கும். வியாழனில் கிரிப்பிரதட்சணம் செய்தால் ஞானம் கூடும். வெள்ளிக்கிழமையில் வலம் வர விஷ்ணு பதம் பெறலாம், திருமணம் கைகூடும். சனிக்கிழமை மலை சுற்றுவதால் நவகிரக பிரீதிக்கு நல்லது.
மலையை வலம் வரும்பொழுது மனிதர்கள் இடப்பக்கம் நடக்க வேண்டும். ஏனென்றால் மலையை ஒட்டியுள்ள வலப்பக்கம் சித்தர்களும் யோகிகளும் தேவர்களும் வலம் வருவதாக ஐதீகம். கிரிவலம் செல்லும்போது பஞ்சாட்சர நாமத்தையோ, அதாவது நமச்சிவாய சிவாய நம அப்படின்னு உச்சரிச்சுக்கிட்டே போகணும். அதை தவிர்த்து வேறு எதையும் பேசக்கூடாது. கிரிவலம் செல்லும்போது நிதானமாக நடக்க வேண்டும். அவசரமாகவோ வேகமாகவோ அல்லது மற்றவர்களுடன் இடித்து கொண்டோ செல்லக்கூடாது. கிரிவலம் வருவதால் உடல் உறுப்புகள் பலம் பெற்று இரத்த ஓட்டம் சீராகும். மலையை சுற்றியுள்ள பல்வேறு மூலிகைச் செடிகளின் வாசத்தை முகர்வதால் உடல் நோய்கள் அகலும். இறை சிந்தனையுடன் நடப்பதால் மனதில் உள்ள சஞ்சலங்கள் நீங்கி மனம் அமைதி பெறும். எனவே அனைவரும் தவறாது கிரிவலம் சென்று பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.